வணக்கம். ஜியோ வழங்கக்கூடிய 1000 ரூபாய் தள்ளுபடி சார்ந்து அதிரடியான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. ஜியோ நிறுவனம் ஒரு குறிப்பிட்ட பிளானுக்கு 1000 ரூபாய் தள்ளுபடி வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இந்த 1000 ரூபாய் தள்ளுபடி யாருக்கு கிடைக்கும், இந்த தள்ளுபடி பெறுவதற்கான கடைசி தேதி என்ன என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் 2024 சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஃப்ரீடம் ஆஃபர் என்கிற புதிய சலுகையை அறிவித்திருக்கிறது. இந்த சலுகையின் கீழ் ஜியோ நிறுவனத்தின் ஏர் ஃபைபர் சேவை கீழ் சேரக்கூடிய புதிய வாடிக்கையாளர்களுக்கு 30% தள்ளுபடி கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜியோ நிறுவனம் அதனுடைய ஏர் ஃபைபர் திட்டங்களில் புதிய இலவச சலுகையை அறிவித்திருக்கிறது. ஜியோ ஏர் ஃபைபர் பிராட்பேண்ட் இணைப்பை பெறுவோருக்கு 30% தள்ளுபடியை ஜியோ நிறுவனம் வழங்குகிறது. இதன் மூலமாக ரூபாய் 1000 கட்டண சலுகை வழங்குகிறது. ஆனால் இந்த சலுகை புதிய பயனர்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகும். நீங்கள் ஏற்கனவே இருக்கும் ஜியோ ஏர் ஃபைபர் பயனராக இருந்து புதிய திட்டத்தை வாங்கினால் அல்லது வேறொரு திட்டத்தை மேம்படுத்தினால் நீங்கள் இந்த ஆஃபருக்கு தகுதி பெற மாட்டீர்கள். ஜியோ வழங்கக்கூடிய 30% தள்ளுபடியானது ரூபாய் 1000 இன்ஸ்டாலேஷன் கட்டணத்தை தள்ளுபடி செய்வதாகும். மேலும் இது புதிய பயனாளர்களுக்கு மட்டுமே பொருந்தும். நீங்கள் இப்போது ஜியோ ஏர் ஃபைபர் சேவைக்கு முன்பதிவு செய்திருந்தால் இன்னும் உங்களுக்கு பிராட்பேண்ட் இணைப்பு இன்ஸ்டால் செய்யப்படவில்லை என்றால் நீங்கள் இந்த சலுகையை பெறலாம். இலவச சலுகை குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே செல்லுபடியாகும் என ஜியோ நிறுவனம் அறிவித்துள்ளது. ஜியோ ஏர் ஃபைபர் சேவை கீழ் கிடைக்கும் ஸ்டாண்டர்ட் 3 மாத திட்டத்தின் விலை ரூபாய் 2121 ஆகும். மேலும் இதற்கான நிறுவல் கட்டணம் ரூபாய் 1000 ஆகும். ஆக மொத்தம் எந்த சலுகையும் இல்லாமல் 3121 ரூபாய் செலவாகும். ஆனால் ஜியோ ஃப்ரீடம் ஆஃபரின் கீழ் நிறுவல் கட்டணம் தள்ளுபடி செய்யப்படுகிறது. எனவே புதிய வாடிக்கையாளர்கள் 2121 செலுத்தினால் போதும். இந்த சலுகையின் கீழ் புதிய ஏர் ஃபைபர் பயனாளர்களுக்கு நிறுவல் கட்டணமாக ரூபாய் 1000 தள்ளுபடி செய்யப்படுவதே 30% தள்ளுபடியாக விளம்பரம் செய்யப்படுகிறது. ஜியோ இந்த ஃப்ரீடம் ஆஃபர் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை மட்டுமே கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய ஜியோ ஏர் ஃபைபர் கனெக்ஷனை பெற ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு சென்று உங்களுடைய விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் 6000860008 என்ற எண்ணுக்கு மிஸ்டு கால் கொடுக்கவும். ஜியோ வழங்கக்கூடிய இந்த ரூபாய் 1000 தள்ளுபடி சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.